வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. தமிழ் திரையுலகில் இளம் மற்றும் மிகவும் பிரபலமான இசையமைப்பாளர் அனிருத். தனுஷ் நடிப்பில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் வெளிவந்த 3 திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு இசையமைப்பாளராக அறிமுகமானார். இத்திரைப்படத்தில் வரும் அனைத்து பாடல்களும் மிகப்பெரிய ஹிட்டானது. அதனைத் தொடர்ந்து விஜய் நடிப்பில் வெளிவந்த கத்தி திரைப்படத்திற்கு இசையமைத்தார். தமிழ் சினிமாவில் உள்ள அனைத்து நட்சத்திர நடிகர்களுக்கும் இசையமைத்துள்ளார் அனிருத். இதுவரை கிட்டத்தட்ட 90 படங்களுக்கு மேல் இசையமைத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் பாலிவுட்டின் சூப்பர் ஸ்டாரான ஷாருக் கான் நடித்த ஜவான் திரைப்படத்திற்கு இசையமைத்து இந்தி திரையுலகில் காலடி எடுத்து வைத்தார். சங்கர் இயக்கத்தில் அடுத்த மாதம் வெளியாக இருக்கும் இந்தியன் 2 படத்துக்கு இசையமைத்துள்ளார். சமீபத்தில் இப்படத்துக்கான இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமான முறையில் சென்னையில் நடைபெற்றது. வேட்டையன், தேவரா, மேஜிக், விடாமுயற்சி, LIC, Indian 3 என்று அடுத்தடுத்து லைன் அப்ஸ் வைத்துள்ளார். இந்த நிலையில அனிருத் அவரது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவை பதிவிட்டுள்ளார். அதில் சவுத் இந்தியாவை கலக்குற மாதிரி ஒரு கொலைப்லோடிங் நாளைக்கென்று பதிவிட்டுள்ளார். யாருடன் இணைந்து இசையமைக்க போகிறார் என்ற ஆர்வம் ரசிகர்களிடையே உருவாகியுள்ளது. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.